புதுக்கோட்டையில் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் நகர கூட்டுறவு கடன் சங்கங்களின் கீழ் இயங்கி வரும் நியாய விலைக் கடையில் பணிபுரியும் நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் சந்தித்து வரும் பல்வேறு இடர்பாடுகளை களைவது தொடர்பாக அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்போராட்டம் வாயிலாக முதலமைச்சருக்கு கோரிக்கை மனு அனுப்பும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் ராஜு தலைமையிலும் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்டு கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஹலோ. அமல்படுத்து, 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 ஒருதுறை ஆய்வை அமல்படுத்து, ரத்து செய், ரத்து செய். ஒற்றுமை வெல்லட்டும், வெல்லட்டும், சாக்பியா வெல்லட்டும், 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 சாக்பியா வெல்லட்டும், சொல்லட்டும், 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 சாக்பியாவின் பேர் சொல்லட்டும். நிறைவேற்று, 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 எட்டம்ச கோரிக்கையை நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய், புளூடூத் முறையை ரத்து செய். வழங்கிடு, வழங்கிடு, அங்காடிகளுக்கு சரியான எடையில் பொருட்களை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. அனைத்து அங்காடிகளுக்கும் புதிய பிஓஎஸ் இயந்திரத்தை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. சரியான எடையில் பொருட்களை வழங்கிடு. நியமனம் செய், நியமனம் செய். அனைத்து அங்காடிகளுக்கும் உதவியாளரை நியமனம் செய். ரத்து செய், ரத்து செய். அரசு விடுமுறை தினங்களில் நகர்வு பணியினை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அரசு விடுமுறை நாட்களில் நகர்வு பணிகளை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். அரசு விடுமுறை நாட்களில் நகர்வு பணிகளை ரத்து செய். வழங்கிடு, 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 வழங்கிடு. அங்காடி விற்பனையாளர்களுக்கு பதவி உயர்வில் சம வாய்ப்பை வழங்கிடு, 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 வழங்கிடு. அங்காடி விற்பனையாளர்களுக்கு பதவி உயர்வில் சம வாய்ப்பை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. விரும்பும் விற்பனையாளர்களுக்கு அருகாமையில் பணிமாற்றம் வழங்கிடு. விரும்பும் விற்பனையாளர்களுக்கு அருகாமையில் பணிமாற்றம் வழங்கிடு. அனுதினம் பணியில் போராட்டம், போராட்டம். வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது. அரசு நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. வசதிகள் கேட்டல்ல போராட்டம், வசதிகள் கேட்டல்ல போராட்டம், வாழ்க்கைக்கான போராட்டம். இனியும் மின்னிலை நீடித்தால் தொடரும் எங்களின் போராட்டம். இனியும் மின்னிலை நீடித்தால் தொடரும் எங்களின் போராட்டம். பொறுத்தது போதும், பொறுத்தது போதும், பொங்கி எழு தோழா. பொறுத்தது போதும், பொறுத்தது போதும், பொங்கி எழு தோழா. கோரிக்கைகள் நிறைவேற கோடிக்கைகள் போராடும். கோடிக்கைகள் கோரிக்கைகள் நிறைவேற கோடிக்கைகள் முழங்கட்டும். கோட்டை கதவுகள் திறக்கட்டும். போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். வழங்கிடு, வழங்கிடு. ரேஷன் கடைகளுக்கு சேதார கழிவு வழங்கிடு. அமுல்படுத்து, அமுல்படுத்து, பாக்கெட் முறையை அமுல்படுத்து. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம். அன்பார்ந்த சாக்தியாவின் உறுப்பினர்களே, மாவட்ட செயலாளர் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அவர்களே, மாவட்ட இணைத்தலைவர், இணைச் செயலாளர், துணைத் தலைவர்களே, ஒன்றிய தலைவர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகளே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் என்பது இந்த போராட்டமானது சென்ற ஆண்டு அறிவிக்கப்பட்ட போராட்டத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இதை கருத வேண்டும். சென்ற ஆண்டு போராட்டத்தின் போது வைக்கப்பட்ட சங்கங்கள் தொடர்பான கோரிக்கைகளையே இன்னும் நிறைவேற்றாத இந்த மாநில அரசு, அரசு துறை அதிகாரிகள் இப்பொழுது கடந்த ஆறு மாதங்களாக அங்காடி விற்பனையாளர்கள் வெவ்வேறு விதமான தொழிற்சங்கங்களின் பெயரில் போராட்டங்களை நடத்தி இதுகாரும் வரை அரசின் காதுக்கு எட்டவில்லை என தெரிகிறது. அரசு நினைத்தால் ஒரு திட்டத்தை எவ்வளவு எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல், மக்களுக்கு எந்தவித விழிப்புணர்ச்சியும் ஏற்படுத்தாமல் புளூடூத் முறையை அறிமுகம் செய்வதாக இருக்கட்டும், இந்த கருவிழி கண்விழி ரேகை முறையை அமல்படுத்துவதாக இருக்கட்டும், அனைத்துமே ஏதோ விற்பனையாளர்களே இந்த திட்டத்தை அமல்படுத்துவது போன்ற ஒரு சூழல் இப்பொழுது கிராமங்களில் ஏற்பட்டுள்ளது. உண்மையிலேயே அரசு இந்த மாதிரி இந்த மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த மாதிரி ப்ளூடூத் முறையை அமல்படுத்த போகுது, கிராம மக்கள் ரேஷன் கடையில பொருள் வாங்குறவங்க இந்தந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள், இவ்வளவு இதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும், கொஞ்சம் காலதாமதத்தை பொறுத்துக் கொள்ளுங்கள், இன்னென்ன நன்மைக்காக மக்கள் நன்மைக்காக இந்த திட்டத்தை நாங்கள் அமல்படுத்தி இருக்கிறோம் என ஒரு சிறு விளம்பரம் கூட சிறு அறிவிப்பு கூட கொடுக்கவில்லை. அடுத்து அதே நேரம் அந்த புளூடூத் முறையை அமல்படுத்துவதற்கும் அப்புறம் இந்த கண்விழி ரேகையை அமல்படுத்துவதற்கும் விற்பனையாளர்களுக்கு என தனிப்பட்ட பயிற்சி எதுவுமே கொடுக்கல. ஒரு ரேஷன் கடையில நான் அந்த மாதிரி கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னோன்னே எங்க ரேஷன் கடை ஒரு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடையில போனோடனே விற்பனையாளர் முன்னாடி உட்கார்ந்துருக்காரு மிஷினை வச்சுக்கிட்டு. அப்போ ஏற்கனவே ரேஷன் கடையில ஒரு சேருக்கே வழி இல்லை, கட்டையில உட்காந்துக்கிட்டு சாமான் போட்டுக்கிட்டு இருக்காங்க சேல்ஸ்மேன்லாம் நிறைய கடையில. அவங்க போய் அவங்க ஏதாவது அதிகாரிகள் போய் ஆய்வுக்கு போனாக்கா அவங்க எந்திரிச்சுக்கிட்டு அந்த கட்டையில இவரை உட்கார சொல்றாங்க சிஎஸ்ஆர், அதெல்லாம் உட்காந்துக்கிட்டு கணக்கு பார்த்துட்டு வர்றாங்க. ஆனா இவர் ஒரு கட்டையில உட்காந்துக்கிட்டு நட்டம் இருந்துக்கிட்டு கருவிழி ரேகை எடுக்க முடியாது. வர்ற பொதுமக்களை இன்னொரு இடத்துல ஒரு கட்டையில உட்கார வச்சு செங்கலை போட்டு அடுக்கி உட்கார வச்சு கலவு பிளாக்கு கல்ல வரிசையை அடுக்கி அதுல உட்கார வச்சு கருவிழி ரேகை எடுக்கிறாங்க. அந்த கருவிழி ரேகை எடுக்கிற இந்த கையில போட்டோ இருக்கு. பகல் நேரத்துல அந்த கருவிழி கரெக்டா விழுகலைன்னு சொல்லிட்டு தலையில அந்த எண்ணெய் ஆயில் பொட்டி இருக்குல்ல, அந்த ஆயில் பொட்டியை தலையில கவுத்து விட்டுருக்காரு சேல்ஸ்மேன. அந்த எண்ணெய் வாங்க ஜாமான் வாங்க அந்த அம்மாவுக்கு.
நான் போய் என்னப்பா பண்றேன், என்னையா இப்படி பண்றேன் அப்படிங்கிற சார், இல்லைன்னா அந்த வெளிச்சம் கிடைக்குது, இல்லை ஒழுங்கா விழுக மாட்டேங்குது சார், ஏற்கனவே ஒரு கால் மணி நேரம் ஆச்சு சார், இன்னும் விழுக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த அட்டைப்பட்டி இருக்குல்ல, அந்த அட்டைப்பட்டி எடுத்து தலையில கவுத்துட்டாரு அந்த அம்மா தலையில. நான் அப்பதான் சொல்லிட்டு வந்தேன், நீனும் தலையை எடுத்து வந்து கவுத்துக்க, ஏன்னா நம்ம வேலைக்கு வந்துட்டோம், நான் பல லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் அந்த வேலைக்கு, நம்ம வேலைக்கு வந்துட்டோம், வேற வழி இல்லை, அதனால நீனும் கவுத்துக்கிட்டு உட்காந்துரு, கவுத்துட்டு உங்க குரூப்புகளில் போட்டு விடுங்க, படம் இதை இதை போட்டு விடுங்க, போட்டோ போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் கோபத்துல சொல்லிட்டு. ஏன்னா எவ்வளவு கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் விற்பனையாளர்களை தள்ள முடியுமோ, விற்பனையாளர்களை பணியை வந்து அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த அரசும் அரசு துறை அலுவலர்களும் அசிங்கப்படுத்துறாங்க. விற்பனையாளர்கள் அதுல உள்ள பிரச்சனைய கூட்டத்துக்குள்ள சொன்னாக்க உனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையா, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் எடுத்து சொல்லுவாங்க பிரச்சனைய, அந்த பிரச்சனையை சொன்னா உனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையா அப்படின்னு அவரை வாயை அடைக்கிறது. யாரு பிரச்சனையை மேல கொண்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு ஆளே இல்லை. நம்ம யூனியனா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டு போகணும்னு சொன்னா இப்ப வந்து இணைப்பதிவாளர் அதுக்கான நேரமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எதனாலன்னு தெரியல. நாங்க எங்க சொந்த வீட்டு பிரச்சனைய, சொந்த பிரச்சனைகளை எதையும் அவங்கள்ட்ட போய் பேச போறதில்ல. மாவட்ட பொறுப்புல இருக்கிறவங்க நாங்க இந்த மாதிரியான கிராமங்கள்ல இருக்கிற பிரச்சனை, விற்பனையாளர் பணியாளர்களுக்குள்ள பிரச்சனை, அலுவலகத்தில் உள்ள பிரச்சனை, அதுகளை சொல்றதுக்காக வேண்டி நேரம் கேட்டாலோ சொல்லணும்னு நினைச்சாலோ அதுக்கான நேரமே கொடுக்கறது இல்ல. வாங்க இத்தனை மணிக்கு வாங்க வந்து பாருங்க. எல்லா இணைப்பதிவாளர்களும் இந்த நடைமுறையை பின்பற்றல, இவங்க மட்டும் பின்பற்றுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த நடைமுறை மாறவில்லை என்றால் மாவட்டத்தில் அங்கங்கே போராட்டங்கள் வெடிக்கும் என்பதை இதன் இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்? அங்காடியில அங்காடி கட்டிடங்கள் போதுமான வசதி இல்லை. அங்காடியில ஒரு அங்காடி இன்னொரு அங்காடிக்கு போறேன், அங்க விற்பனையாளர் ஒரு லேடி விற்பனையாளர், அவங்க அந்த விற்பனையாளர் அங்காடி இருக்குது, அங்க இருக்கு ஒரு ஐம்பது மீட்டருக்கு அந்த பக்கம், அங்கே இருந்து எய்த்த மாதிரி ஒரு வேப்ப மரத்தடியில கொண்டாந்து வச்சு பில்லு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏமா என்னம்மா ஏமா அவ்வளவு பெரிய கட்டடம் இருக்கு, ஏமா இங்கே விட்டு போடுறீங்கன்னா அவங்க சொல்றாங்க, சார் இந்த மாதிரி அங்கே இருந்தாங்க டவர் எடுக்காது சார். அவங்க மோடம் கேட்டாங்க, நான் மோடமும் வாங்கி கொடுத்தேன். அந்த மோடமும் அங்கே எடுக்க மாட்டேங்குது சார், நான் என்ன சார் பண்றது, அங்கே இருந்தாக்க ஒரு நாளைக்கு பத்து பில்லு கூட போட முடியாது போயிருக்கு, இங்கே வந்து ஒரு இருபது முப்பது பில்லு போடலாம் சார்னு. அங்கே பார்த்தா அங்காடி திறந்தே கிடக்கு. அங்காடியில அங்கே ஒரு இருபத்தி முப்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க. இந்த அம்மாவை சுத்தி ஒரு இருபத்தஞ்சு பேர் நிக்கிறாங்க. அங்காடிக்குள்ள இருக்க அரிசி மூட்டையை சீனி மூட்டையை யாராச்சும் எடுத்துட்டு போனா கூட இந்த அம்மாவுக்கு தெரியாது. கிராம மக்களுடைய மிகவும் ஒரு நம்பிக்கையை பெற்ற விற்பனையாளர் பணியிடம். கிராம மக்கள் கையெடுத்து கும்பிடுவாங்க.
ஏழைகள் அன்றன்றாட அரிசி வாங்கி கொண்டு போய் சாப்பாடு சமைக்கணும்னு நினைக்கிற மிக பரம ஏழைகள் நம்ம ரேஷன் கடை விற்பனையாளர்களை தெய்வமா நினைப்பாங்க. அந்த விற்பனையாளர்கள் படுற அல்லல்களை பார்த்து கிராம மக்களே பாவம் சார், இது மாதிரிலாம் பண்ணாதீங்க சார். ஏன்னா நான் தானே இருக்கிறதுல பெரிய ஆபீசர். அந்த ரேஷன் கடைக்கு ஒரு பதினஞ்சு கடை இருக்கு, பதினஞ்சு கடைக்கு செக்ரட்டரி தானே பெரிய ஆபீசர், அவங்களுக்கு தெரிஞ்ச ஆபீசர். அவங்க சொல்றாங்க. நம்ம அந்த விதைகளை வந்து சிஎஸ்ஆர் கிட்டயோ விஎஸ்பி வந்து டிஆர் கிட்டயோ ஜேஆர் கிட்டயோ கொண்டு போறதுக்குன்னா அவங்களுக்கு கையை விரிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை மேல்மட்ட அளவுக்கு அரசுக்கு கொண்டு போறதுக்கு இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாதி இல்லை. அதனாலதான் இன்னைக்கு போராட்ட அறிவிப்பு கொடுத்து பத்து நாட்கள் ஆச்சு. இதுவரைக்கும் ஒரு மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுவதற்கு கூட இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு மனம் இல்லை. ஏன் என்ன என்ன அதுல உள்ள கோரிக்கை, எட்டு கோரிக்கை நீங்க நீங்க நிறைவேற்ற முடியாத கோரிக்கையா கூட இருக்கலாம். எங்களை கூப்பிட்டு பேசி மாவட்ட நிர்வாகம் நான் வந்து கனிவோட இதை பரிசீலிக்கிறேன், விற்பனையாளர்கிட்ட சொல்லி கொஞ்சம் இது சங்கடப்படாம பார்க்க சொல்லுங்க, நாளைக்கு நாங்கள் வந்து இதை ரிஜிஸ்டார் மீட்டிங் இருக்கு, நாளைக்கு நான் அடுத்த வாரம் ரிஜிஸ்டார் பார்க்க போறேன், பார்க்க போறப்ப இந்த செய்தியை ரிஜிஸ்டாருக்கு அதை கொண்டு போறேன்னு சொல்லி சொல்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்ப நம்மளையெல்லாம் இந்த மண்புழுவோட மோசமா நினைக்கிறாங்கன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. அதனால விற்பனையாளர்களாகவும் விற்பனையாளர் சகோதரிகளாக இருக்கட்டும், நீங்கள் நம்மளுக்கு இறைவன் கொடுத்த வரமா நினைச்சுக்கோங்க இந்த வேலையை. எக்காரணத்தை கொண்டும் கிராமத்தில் உள்ள மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு அவர்களுக்கு உரிய பொருள்கள் போறதுக்கு என்னென்ன மாதிரியான அந்த அட்டைப்பொட்டி இல்ல ஏதாச்சும் அண்டா இருந்தா கூட எடுத்து தலையில கவுத்தாச்சு இந்த பொருளை கொடுத்துருங்க. ஏன்னா பாவம் அது நீங்க கொடுக்காம இருந்தீங்கன்னா அந்த வீட்டுல அன்னைக்கு பிள்ளைகளுக்கு அரிசி இல்லாம சாப்பாடு உணவு இல்லாம பிள்ளைங்க பட்டினியா இருந்தா, பசியும் பட்டினியா இருந்தா அந்த பாவம் நம்மளை மட்டும் இல்ல எல்லாரையும் சேரும். இருந்தாலும் நம்மளை கொஞ்சம் கூட சேரும்ன்றது எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கையில நான் அதை சொல்றேன். அதனால நீங்க அதை கொஞ்சம் சகிச்சுக்கிறீங்க. கூடிய விரைவில் மாநில சங்கம் எப்போதுமே தார்மீக போராட்டத்தை அறிவிச்சா அந்த போராட்டம்.
லீவ் அன்னைக்கு தான் அவங்களுக்கு சரக்கு இறக்குறாங்க. குறிப்பா கோட்டூர் சொசைட்டிக்கு மெயினா போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப என்ன பண்றது? அப்ப லீவ்னா அவங்க ஒரு நாள் தான் லீவு. அவங்க அந்த ஒரு நாளை அவங்க வீட்டு பயன்படுத்துக்காக பயன்படுத்திக்கிறதா இல்ல அரசு திட்டத்துக்கே பயன்படுத்திக்க முடியுமா? அரசு திட்டத்துக்கு பயன்படுத்ததான் வேலைக்கு வந்திருக்கோம். ஆனா கரெக்டான காலகட்டத்துல கொடுங்க. அது செய்யறதுக்கு எல்லாரும்.
பண்ணிட்டாரு. தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பாக இன்று நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் அவர்களே மற்றும் ஏனைய பணி ஓய்வு பெற்ற நிர்வாகிகளே, பணி ஓய்வு பெற்ற பணியாளர்களே, செயலாளர்களே, எழுத்தர்களே, விற்பனையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நாம் சார்ந்துள்ள தொழிற்சங்கத்தின் சார்பாக முதற்கண் நன்றி.
முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விற்பனையாளர் பிரச்சனைக்காக இந்த போராட்டம் நடைபெறுகிறது. விற்பனையாளர்கள் பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை ஏதோ பாவம் செஞ்சுட்டு தான் விற்பனையாளர்கள் வேலைக்கு வந்துட்டாங்க. பொழுதுனைக்கும் காலையிலேருந்து இரவு வரை வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போனால் எட்டு மணிக்கு லோடு வந்துச்சுங்கிறாங்க. எட்டு மணிக்கு லோடு வந்துட்டா இறக்குறதுக்கு திருப்பி நைட்டு போயிட்டு வர்றப்ப எந்த பாதுகாப்பும் இல்லை. ஆனால் நம்ம விற்பனையாளர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வேலை கொடுத்தாலும் தாங்குவாங்க. அந்த பிரச்சனை அவங்கள்ட்ட இருக்கு. பதினஞ்சு மணி நேரம் வேலை கொடுத்தாலும் யாருக்கிட்டையும் சகர்த்திக்கிட்டோட சொல்ல மாட்டாங்க. பொறுமையா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பார்த்துட்டு எப்ப முடியலையோ அப்பதான் நேரில் சொல்லுவாங்க. அவ்வளவு நல்லது. இருந்தாலும் உண்மையிலேயே அந்த விற்பனையாளரை பொறுத்த வரைக்கும் பாராட்டு, இந்த இடத்துல வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். கொடுத்த வேலையை பூரா முறையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் முன்னாள் தலைவர் பேசின மாதிரி எட்டு அம்ச கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதுல மிக குறை மிக முக்கியமான கோரிக்கை வந்து அதிக தூரத்திற்கு செல்லும் விற்பனையாளர்கள் சொந்த ஊருக்கு திரும்ப பணி மாறுதல் கேட்டிருக்கோம். இது ஏறக்குறைய ஒரு நூறு பர்சன்ட் மாறுதலுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த போராட்டத்தின் வாழ்வு வாயிலாக அது நடைபெறும் என்பதை நம்புவோம். அதற்கு அடுத்தபடியாக இப்போ உதாரணத்துக்கு விராச்சலை பேக்ஸ் எடுத்துக்கலாம். நான் இப்பதான் விராச்சலை பேக்ஸுக்கு போயிருக்கேன். சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் அதாவது கூட்டுறவு சங்கங்கள் வந்து ஒவ்வொரு சங்கமும் தனித்தனி நிர்வாகம். ஒரு சங்கத்துல வந்து சேல்ஸ்மேன் விற்பனை விற்பனையாளராக பணி நியமனம் செய்யப்பட்டு அந்த சங்கத்தின் சூழ்நிலைக்கு ஏற்ப அதிகபட்சம் பத்து ஆண்டுகளுக்குள் செயலாளர் பொறுப்பு வரை வந்து விடுகிறார்கள். ஒரு ச ஒரு சில சங்கங்களில் உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே கூறியது போல விராச்சலை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நாற்பத்தி நாலு ஆண்டுகள் விற்பனையாளராகவே பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களும் உண்டு. நிறைய சங்கங்களில் இந்த நிலை உண்டு. அதற்காக மாநில சங்கம் இந்த தடவை விற்பனையாளர்களை பொறுத்தவரை டிஆர்பி முறையில் தான் தேர்வு செய்யப்படுகிறது. ஆதலால் மாவட்ட அளவில் பணிமூப்பு சரி செய்யப்பட்டு பதவி உயர்வு வழங்கினால் ஏறக்குறைய இப்பொழுது பணி நியமனம் செய்யப்படுபவர்கள் கூட மினிமம் எழுத்தர் அளவுக்காக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த கோரிக்கையை இந்த தபாலில் வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம், இந்த தபால் வந்து எல்லா பேக்ஸுக்கும் போயிருக்கு. மெயிலில் வந்து ஒரு வாரங்களுக்கு முன்னாடியே இந்த தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. செயலாட்சியர் மற்றும் பணியாளர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்கள் என்று கூறியுள்ளோம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா, எல்லாம் சேர்ந்து வாங்க.
தயவு செய்து
முன்னாடி வாங்கண்ணே, சும்மா சத்த வெயில்ல நில்லுங்க, வாங்க. ஒரு நாளைக்கு தானே வெயில்ல நிக்கிறோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நிக்க போறோம், எது பண்றீங்க?
தயவு செய்து
வாங்க. சும்மா போட்டோ அவங்க இதுக்கு துணி இதுக்கு எடுக்கிறதுக்கு டிவியில டிவியில போடுறதுக்கு.
இன்றுடன் போராட்டம் முடிய போவதில்லை.
வரும் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தொடர் போராட்டம் நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாக இந்த தபாலில் தெரிவிக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை நமது பணியாளர்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியப்படுத்துங்கள். அப்பதான் நம்ம மேல் வந்து
சார் கோஷம் மட்டும் கொஞ்சம் அப்படியே.
தொழிற்சங்கத்தின் மேல் ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
இல்லை, எல்லாம் அமைச்சர் ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு. அமைச்சர் ப்ரோக்ராம்.
நம்ம நிர்வாகமே கொடுத்துடலாங்கிறது இப்போ நம்ம ஸ்டாக்கை போராடி தான் இங்கே வாங்கி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் எடுத்துற வரைக்கும் வந்திருக்கோம், முதுநிலை எடுத்துற வரைக்கும் வந்திருக்கோம். இப்போ அடிஷனல் செக்ரட்டரி காமன் கேடருக்கு வந்துருச்சு, செக்ரட்டரி காமன் கேடருக்கு வந்துருச்சு. இப்போ எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துறை ஏஇயா வந்து ஜாயின் பண்ணிட்டு எஸ்ஐயா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து வேலைக்கு வந்து முப்பத்தாறு வருஷம் ஆயிடுச்சு. எஸ்ஐயா ஜாயின் பண்ண ஒரு பணியாளர் டிஆர் வரைக்கும் வந்திருக்காங்க. நம்ம விற்பனையாளரோட பாவம் விற்பனையாளராகவே ரிட்டையர்ட் ஆகும். இதற்கு காரணம் வந்து நம்மளுடைய ஒற்றுமை குறைவு. எல்லாரும் ஒன்றுபட்டு நின்றோமானால் இந்த துறை என்ன, எந்த துறையை எதிர்க்கக்கூடிய சக்தியும் போராட்ட களத்தில் நிற்கக்கூடிய சக்தியும் மாவட்ட நிர்வாகத்திற்கு உள்ளது. ஆனால் நம்மளுக்குள்ளே என்ன முடிவு பண்ணிடுறோம்? அவருக்கு நடந்துச்சு, இவருக்கு நடந்துச்சு, அவருக்கு தானே நடந்துச்சு, எனக்கு நடந்துருச்சு. இப்போ இங்கே இருக்கிற ஏ ஏகப்பட்ட பணியாளர்கள் வந்திருக்கிறோம். நம்மளோட மனநிலையை இருக்கிற ஆஃபீஸர்ஸ் மாற்றிடுறாங்க. உதாரணத்துக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு சம்பளம் கொடுத்தது தவறு. முப்பது வருஷமாக வேலை வாங்கி போட்டு ரிட்டையர்ட் ஆகிற அன்னைக்கு உதாரணத்துக்கு இப்போ ஆர்டர் வரல சந்திரன் ஒருத்தர் ஆஃபீஸருக்கு ஒபீடியண்டாக அவரை மாதிரி யாருமே இருந்திருக்க முடியாது. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன வேலையில் சேர்ந்தாரோ அந்த வேலைக்கு சம்பளம் தருவாராம். அவ்வளோ புத்திசாலிகள் தான் இங்கே நிர்வாகத்தில் இருக்காங்க. அவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு நம்ம பணியாளர்களும் இருக்கியே, அது வேதனைப்பட வேண்டிய விஷயம். உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே கூறியது போல எஸ்ஐ வந்து மூணு வருஷத்தில் சிஎஸ்ஆர் ஆயிடுறாங்க. சிஎஸ்ஆர் ஆகி ஒரு மாதத்துக்குள்ள ஒரு சம்பளம் கிடைச்சிருது. நம்மளோட பணியாளருக்கு மட்டும் ப்ரொமோஷன் கொடுத்துட்டா அதை எஸ்ஐ செக் பண்ணி, சிஎஸ்ஆர் செக் பண்ணி, டிஆர் செக் பண்ணி, ஜேஆர் செக் பண்ணி திரும்ப பின்னாடி வந்துடும். அந்த துறை சொல்கிறத வந்து நம்ம முழுசாக கேட்குறோம். மாவட்ட சங்கம் வந்து உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், பணியாளர்களை வந்து இந்த டிஆர்பி அப்பாயின்மெண்ட் எல்லாம் வந்து மாவட்ட குழு இயங்கிட்டா யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ப்ரொமோஷன்லாம் ஈஸியாக வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அருகாமையில் உள்ள சொசைட்டிக்கு மாறி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கு வராத விற்பனையாளர்கள் மற்றும் பணியாளர்களை தயவு செய்து பதினாலு ஏழு போராட்டம் தொடரும் போது, பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போராட்டம் தொடரும் போது அனைத்து நிலை பணியாளர்களையும் ஒருங்கிணைத்து இங்கே வந்தோம் என்றால் நிர்வாகத்தை எந்த நிலைக்கு வேணாலும் நம்மால் கொண்டு போக முடியும். இதற்காக மற்ற சங்கங்களை அழைத்து ஏற்கனவே ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம். உதாரணத்துக்கு இப்போ சிஎம்எஸ்னா சிஎம்எஸ் தொழிற்சங்கம் ஒன்று இருக்குது, எம்ப்ளாயிஸ் சொசைட்டிக்கு ஒரு தொழிற்சங்கம் இருக்குது, நம்மளை இல்லாமல் அதர் தொழிற்சங்கங்கள் இருக்குது. எல்லா நிர்வாகிகளையும் அழைத்து நாங்கள் பேசியுள்ளோம். நீங்களும் உங்களுக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான் நல்லதுங்கிறதை உணர்த்தி வருகின்ற போராட்டத்திற்கு அனைத்து அனைத்து நபர்களையும்.